ఒటుమూ క मैंने भी मानना आने वाला है वो जगह की पदरत के जगह की दुर्गत के लिए मैंने भी मानना कि दुर्गत क्या है वो एक्टर आने से फिर ना मरे खड़ा करके बोल दे कलर में ये लोटा यहाँ से कल माउंट के लिए दुर्गत क्या है क्या है मूल लाल के में ये खड़ा करके நான் இந்த மண்ணில் யார் மண்ணில் 2010ல இருந்து 2018 வரை மூணு ஆம்பூங்களையார்ர்கள் மேனியின் மண்டலத்துக்கு என்னாயா கலையக்குडले மட்டக்கடக்குல சிவில் மேங்கோய்க்கு மண்டலத்துக்கு என்னாயா ஒரு ஆண்டு கருமங்கொண்டே எனது முதல் நியமனம் பௌனியா நீமா நீதிமன்றில் நல்ல கூடுதலர் முதல் அரசு சக்கரவாதி பௌமியா நீதிமன்றம் பௌனியா நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதி தேவை குறித்தால் நியமிக்கப்பட்டு உயர் நீதிமன்றத்தின் நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிகழ்ந்த நீதவளமாக மண்டார் மாவட்டத்திற்கு சென்றிரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் ஆண்டில் தான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து வகனாக கடமையாற்ற வந்திருக்கிறது தேக்கள் அவை சம்பந்தமாக நாம் பேச அது எனது கடமை வருகின்ற ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீட் தேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது म എവ म प आ म प अ பதினெண்டு இருபத்தி நான்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது அனைத்து விளக்கப்பட்டன பதினெட்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மேற்கொதிப்பில் இருந்து நான்கு நீதிபதிகள்

பேர் நீதிமன்றம் அறுபத்தி ஒரு வயதுகளையும் போது புதனின் நீதிமன்றம் முடிவுக்கு காலத்தின் சோதனை எனவும் <hazim> <hazim> <hazim>

நல்லதுக்கே மனதை திருப்பிப்படுத்த முடியவில்லை ஆனால் இன்று இந்த பெய்விழாவை சட்டத்திற்கு சென்ற

சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மெய் மாதம் பதிமூன்றாம் தேதி நான் நீர்முறையின் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் தடை வைக்கிறவர்கள் காரணமாக சென்று வீடு சேர்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் உயர் நீதிமன்ற சத்திய பிரிட்டங்கள் பன்னிரெண்டு ஒன்று செவ்வாய் செவ்வாய்க்கிழமை பொங்கல் இரவு சீனா பயணம் வெள்ளிக்கிழமை இரவு சீனா இருந்து திரும்ப திரும்பி வரப்பட்டது சனிக்கிழமை ப கா நான் கா கது நானே பல இடங்களில் பேசினேன் அந்த கலைகள் எங்கு இதையும் எதையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட

വീടുകളിൽ വെക്കുന്ന പരിപാടിയാണ് തന്നിമാർ കരിമുങ്ങി അനേക്കും നടതുവതി അനേരം കാണുന്നവർ വീديدട്ട് తల <laughs> వణ இலக்கு தீர்மானிக்கின்றனர் இதுவரை என்னுடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ கருத்தில் அனைவரும் இணைந்து தொலைபேசி எனவே நீங்கள் அனைவரும் தலைவர் அலங்கரித்து பாராட்டு விழாவை நடத்தியதற்கு என் சார்பிலும் குடும்ப சார்பிலும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து அதேபோல் ஒரு அணி வந்துள்ளது என்னுடைய அனைத்து நல்ல நிகழ்வுகள் சோக நிகழ்வுகள்